அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருவிழா குண்டம் திருவிழாவிற்கான அழைப்பிதழ் வந்துருச்சு. அதை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதலும் முடிவும் இல்லா முதல்வியாகவும், ஆதி அந்தம் அறியா ஆனந்தியாகவும், வித்தும் வேரும் தெரியாத தயாபரியாகவும், ஆனைமலை மக்கள் முன்னம் செய்த தவப்பயனாய் பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமனின் பாசத்திற்குரிய தங்கை தங்கச் சிலை போல் அக்னி ஜுவாலையை தலைமகுடமாக கொண்டு சயனக்கோலத்தில் வீற்றிருக்கிறாள் அன்னை ஆனைமலை மாசாணியம்மன். ஆனைமலை பொள்ளாச்சி வட்டம் ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலோட வருடாந்திர திருவிழாவான குண்டம் திருவிழா ஆரம்பமாக உள்ளது. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தை மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. முப்பத்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு மேல் மயான பூஜை. ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் சக்தி கும்பஸ்தாபனம். அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மகா பூஜை நடைபெறுகிறது. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குண்டம் கட்டுதல். மாலை ஆறு முப்பது மணிக்கு சித்திரத்தேர் வடம் பிடித்தல். இரவு பத்து மணிக்கு குண்டம் பூ வளர்த்தல். மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் குண்டம் இறங்குதல். நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமையன்று காலை பத்து முப்பது மணிக்கு மேல் கொடி இறக்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்று காலை பதினோரு மணிக்கு மஞ்சள் நீராடல், இரவு எட்டு மணிக்கு மகாமுனி பூஜை. ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமையன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு மகா அபிஷேகமும் அலங்கார பூஜைகளும் நடைபெற உள்ளது. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு கொடியேற்ற நாள் முதல் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று மாலை வரை அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்ற வண்ணம் இருக்கும். மீண்டும் ஒரு முறை மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தை மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. கொடியேற்றம் நடைபெற்ற நாளிலிருந்து திருவிழா முடியும் நாள் வரைக்குமே தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அருள்மிகு மாசாணியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் திரட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.